பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 4. தாயும் சேயும் சந்திப்பு. அன்பார்ந்தவர்களே, இந்த நிலையை நம் மனக்கண் முன் கொண்டு வருவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையோடு வருகின்றார். கால்கள் தளர்வு, கைகள் தளர்வு, உடல் முழுவதும் இரத்த காயங்கள், களைப்பு, இவற்றோடு சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகின்றார். அவரை பெற்ற தாயானவள் அன்னை கன்னிமரியாள் அந்த கோலத்தை பார்த்து துடிதுடிக்கின்றார். இங்கே தாயும் சேயும் சந்திக்கின்றார்கள். இது ஒரு கொடுமையான ஒரு சந்திப்பு. பெற்ற தாய் தன் மகனின் நிலையை கண்டு என்ன சொல்வதென்று தெரியாமல் தவிக்கின்ற ஒரு நிலை அன்னை மரியாளுக்கு ஏற்படுகின்றது. கண்ணால் காண முடியாத ஒரு சந்திப்பு, இதயத்தால் தாங்க முடியாத ஒரு சந்திப்பு. இருந்தாலும் அன்னை மரியாள் இறைவனின் திட்டத்துக்காக அனைத்தையும் தாங்கிக் கொள்கின்ற ஒரு தாயாக அங்கே காட்சி அளிக்கின்றார். இறைவனின் திட்டத்தை, தன் தந்தையின் திட்டத்தை நிறைவேற்ற வந்து என்ற நோக்கத்திற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயையும் சந்தித்து தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நிலையை நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். இன்று நம்முடைய சமுதாயத்திலே பெற்ற பிள்ளைகளுக்காக கண்ணீர் விடுகின்ற தாய்மார்கள் எத்தனை பேர் என்று நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். தன்னுடைய மகன் நிலையை கண்டு அழுது கொண்டிருக்கும் தாய்மார்கள் எத்தனை பேர் என்று நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். தன் மகனின் நிலை கண்டு ஒரு கணம் துடிக்கின்றார் அன்னை கன்னிமரியாள். ஆனால் இன்று நம்முடைய சமுதாயத்திலே தங்களுடைய மகனின் பிள்ளைகளுடைய நிலையை கண்டு எத்தனை அன்னை மரியாள், எத்தனை அன்னைகள், எத்தனை தாய்மார்கள் கண்ணீர் விடுகின்றார்கள் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நம்ம சமுதாயத்தை சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்று எத்தனை தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை நினைத்து கண்ணீரோடு வாழ்கின்றார்கள். துஷ்பிரயோகங்களுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாலியல் இச்சைகளுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கின்றார்கள். பிள்ளைகள் நிலை கண்டு தாங்க முடியாத துயரங்களை இதயத்திலே தாங்குகின்ற தாய்மார்கள் இன்றும் சமுதாயத்திலே எத்தனை பேர் இருக்கின்றார்கள்.
சிந்தித்து பார்ப்போம். அன்னை மரியாள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய விருப்பத்துக்காக தன்னுடைய இதயத்திலே சிந்தித்தாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக வீரப்பயணம் மேற்கொள்கின்றார். நாளிலே நாங்கள் தவக்காலத்தில் வாழ்ந்து கொண்டு நாங்கள் மன்றாடுவோம். எல்லா பிள்ளைகளுக்காக நாங்கள் மன்றாடுவோம். பிள்ளைகளுடைய மனமாற்றத்துக்காக நாங்கள் மன்றாடுவோம். கண்ணீர் விடுகின்ற ஒவ்வொரு தாய்மார்களுடைய ஜெபங்கள் ஆண்டவரால் கேட்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் மன்றாடுவோம். அன்னை கன்னிமரியாளை போல எல்லா தாய்மார்களும் வீரத்தாய்களாக எல்லாவற்றையும் உள்ளத்திலே இருந்து சிந்திக்கின்ற ஒரு தாய்மார்களாக வாழ வேண்டும். ஆண்டவர் இந்த வரத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிலையிலே நாங்கள் எல்லா தாய்மார்களையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்படைத்து நாங்கள் மன்றாடுவோம். ஆமென்.
ஏசப்பா, நாங்க பெற்றோர் பெரியோரை மதிக்காத குற்றத்தினால் நீங்க பாடுபட்டீங்க. ஏசப்பா, எங்களை மன்னியுங்க. பெற்றோர் பெரியோரை மதிக்கும் நல்ல உள்ளத்தை தாங்க. ஆமீன்.